الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: قال الله تعالى: يؤذني ابن آدم يسب الدهر وأنا الدهر بيده الأمر أقلب الليل والنهار. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. இந்த உலகத்திற்கு மிக பெரும் கிருபையாய் அருளாய் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னலாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக இந்த மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கின்ற இன்னும் அமர இருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனைவருக்கும் என் உள்ளம் நிறைந்த சலாமை கூறி எனது உரையை தொடங்குகிறேன். சலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த குறுகிய நேரத்துல சிறப்பிற்குரிய இந்த தருணத்துல நமக்கு ஜுமுஆவினுடைய அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும் என்று சொன்னால் ஜுமுஆ தொழுகைக்கு வருவதல்ல, குத்துபாவிற்கு முன்னால் வந்து அமர்ந்து அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் திக்ர் செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத் ஓதக்கூடிய மனிதர்களுக்கு தான் முழுமையான நன்மைகள் எழுதப்படும். இன்னொரு ஹதீஸிலே இப்படியும் வரும், ஜும்ஆ நாள் அன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதப்படக்கூடிய ஸலவாத்துக்கள் எடுத்து காட்டப்படும் என்பதாக ஹதீஸிலே நாம் காண்கிறோம். ஆக பெரியோர்களே, சகோதரர்களே, ஜும்ஆவினுடைய முக்கியத்துவத்தை விளங்கி மிக வேகமாக தன்னுடைய சுவை சுக தேவைகளை தள்ளி வைத்துவிட்டு பள்ளிக்கு விரைந்து வாருங்கள். அல்லாஹ் பரக்கச் செய்வான். பெரியோர்களே, இந்த காலகட்டம் இருக்குதுல்ல, இந்த காலகட்டம் வெயிலினுடைய உஷ்ணம் மிக கொடுமையாக இருக்குது, அப்படிதானே? ஒரு மனிதர் வெளியில போனார்னு சொன்னா அவருடைய சட்டை, பேண்ட், பனியனு எல்லாம் நனைஞ்சிட்டு தான் திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வராரு. வெயிலினுடைய தாக்கம், வெயிலினுடைய உஷ்ணம் மிகவும் மோசமான நிலையில இருக்குது. சராசரி மனிதர்கள், ஒரு இளைஞர்கள், பருவ வயதை அடைந்த ஆண்கள், இவர்கள் தாங்கிவிடலாம் இப்படிப்பட்ட ஒரு வெயிலை. சிறார்கள், வயதானவர்கள், இப்படிப்பட்ட ஒரு பலகீன நிலையிலே இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் எவ்வாறு தாங்குவார்கள்? நாம் சற்று சிந்திக்கணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா. எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அவனுடைய சக்திக்கு மிகுந்தவாறு வேதனைகள், கஷ்டங்கள், சோதனைகள் இதை தரப்படுவதா அல்ல என்ற அல்லாஹு தஆலா சொல்கிறான். மற்றொரு ஆயத்துல இந்த காலங்களை பற்றி பேசும்போது இவ்வாறாக விவரிக்கிறான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமிகளையும் படைக்கும் விஷயத்திலே واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس, இவை அனைத்தும் இரவை பகலாக மாற்றுவதும் பகலை இரவாக மாற்றுவதும் இதை அனைத்தும் படைத்த விஷயம் நோக்கம் மனிதர்களுக்கு பிமா யன்ஃபஉ நாஸ், மிக பெரும் பிரயோஜனம் இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இந்த வெயில்ல ஒரு டீ கடைக்கு போகணும்னா கூட போக முடியல, ஒரு குளிர் பானத்தை அருந்துவத போகணும்னா கூட போக முடியல. நல்ல ஒரு குளிர் பானத்தை அருந்துறாரு, திருப்பி வீட்டுக்கு வரும்போது அந்த சத்தெல்லாம் போயிருது போல, அந்த அளவுக்கு நொந்து போயிடுறோம் வெயிலினுடைய தாக்கம். சரி, வீட்டிற்குள்ளே இருப்போம்னு பார்த்தாலும் வெக்க குலுக்கம், ஒரே வேர்வை. இப்படிப்பட்ட நிலைமையில அல்லாஹ் இந்த வெயிலை பற்றி சொல்றான், உங்களுக்கு இந்த வெயிலும் ஒரு நன்மையை தரும் என்ற ஒரு கோணத்திலே சொல்கிறான். ஆனா நம்ம அல்லாஹு தஆலாவினுடைய இந்த வெயில ஏசி பேசக்கூடியவர்களாக, வஞ்ச கூடியவர்களாக திட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், ஹதீஸ்ல வந்திருக்குது, யுப்தினி இப்னு ஆதம், ஆதமுடைய மக்கள் இந்த மனிதர்கள் என்னை நோவினைப்படுத்துகிறார்கள். யசுப்பு தகர, அவர்கள் காலத்தை திட்டுகிறார்கள். வ அனத்தகர், நான் தான் காலமாக இருக்கிறேன், நான் தான் இந்த வெயிலை கொடுக்கிறேன், என்னையே திட்டுகிறார்கள் என்ற ஒரு விதத்தில் அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு வெயில், இந்த வெயில்ல இப்படி வாட்டி வதக்குதே அப்படின்னு சொல்லி சொல்கின்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்கின்றான். இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை அனத்தகர், நான் தான் அந்த காலத்தை மாற்றினேன் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். பியதில் அம்ரு உகல்லிபுல் லைல வன்னகார், இரவையும் பகலையும் நான் தான் ஏவுகிறேன் என்ற ஒரு செய்தியை அழகிய முறையில் சுட்டி காட்டுகிறான். அப்போ நம்ம விளங்க வேண்டும், எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும், எந்த ஒரு காலமாக இருந்தாலும், எந்த ஒரு துக்கம் துயரமாக இருந்தாலும், எல்லா விதத்திலையும் அல்லாஹ் ஒரு கயிறை வைத்திருக்கிறார். நாம் நன்மையை தேடி செல்ல வேண்டும். உதாரணமாக சொல்ல போனால், ஒரு செயல் நடக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு கயிறு இருக்கும், ஒரு தீமை இருக்கும். இவை இரண்டுமே இருப்பதுதான் இந்த உலகம். ஒரு முஃமினாக இருந்தால் அவன் கயிறை எடுத்து அல்லாஹ்விற்கு சுக்குர் செலுத்தக்கூடிய ஒரு உள்ளமாக இருந்ததுன்னு சொன்னா, இந்த வெயிலில் நடப்பது கூட அவனுக்கு நன்மையாக அல்லாஹ் ஆக்கி தருவான். நம்ம வெயில திட்ட போய் இந்த வெயில் ஒண்ணும் குறைய போறதில்லை, சரிதானே? சூரியனை பார்த்து நாய் குலைச்சிச்சுன்னா நாய்க்கு தான் வாய் வலிக்கும் சொல்லி ஒரு சின்ன பழமொழி இருக்குது. ஆக நம்ம பேசி போறது, நம்ம ஏச போற வார்த்தைகள் சூரியன் ஒன்றும் தன்னுடைய ஒளியை கம்மி பண்ணுவதில்லை, தன்னுடைய உஷ்ணத்தை கம்மி பண்ண போறதில்லை. கொஞ்சம் மாற்றமாக நம்மளுடைய உள்ளங்களை கொஞ்சம் திருப்பி, யா அல்லாஹ், இப்படிப்பட்ட வேதனையிலிருந்து, இந்த உஷ்ணத்திலிருந்து என்னை காப்பாற்றுவாயாக. இந்த உஷ்ணத்தை தாங்க முடியாத மக்கள் எவ்வளவோ பேர் இருக்கும் நிலையில என்னை இவ்வளவு பலசாலியாக படைத்திருக்கிறாயே, இதற்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய மனிதர்களாக ஆனோம் சொன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு நன்மை எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். கொஞ்சம் நம்மளுடைய மனதை சிந்திக்கிறதுல தான் இருக்கு. காலங்கள் அது மாற்றப்பட்டு கொண்டே தான் இருக்கும். குளிர்காலம் வரும், வெயில் காலம் வரும், மழை காலம் வரும். இப்படி மாறி மாறி வரக்கூடிய காலங்களை நம்ம திட்டி எந்த ஒரு பிரயோஜனமும் அடைய முடியாது. ஆனா ஒரு உண்மை இருக்குது, நாம் அந்த காலங்களை புகழ்ந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தணும்னு சொன்னா கண்டிப்பாக நேர்வழி பெறலாம். இந்த வெயிலினுடைய காலங்களிலே ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். பல நன்மைகள் இந்த வெயிலின் காரணமாக கிடைக்குது. அதுல முதல் அதிகப்படியான நன்மைகளை சொல்லும் போது மருத்துவர்கள் இவ்வாறு சொல்லுவார்கள், விட்டமின் டியினுடைய ஊட்டச்சத்து கிடைக்கிறது. இந்த விட்டமின் டியினுடைய சத்துக்கள் பலதரப்பட்ட உணவுகளை உட்கொண்டாலும் அதில் கிடைக்காத ஒரு நன்மையை இந்த வெயிலின் தாக்கம், இந்த வெயிலினுடைய உஷ்ணத்திலிருந்து நம்முடைய உடம்பு ஏற்றுக்கொள்கிறது. நம்மளுடைய விலா எலும்புகள் வலுவாகின்றது. நல்லா கவனிச்சு பாருங்க, மழை காலத்துல அதிகமான நபருக்கு பல்வலி ஏற்படக்கூடும். குளிரான பானங்களை அருந்தும் போது பல்வலி ஏற்படும். ஆனா வெயில் காலத்துல அதிகமான நபருக்கு பல்வலி ஏற்படாது, மருத்துவர்கள் சொல்கிறார்கள். நம்ம இரவுல உறங்கும் போது உறங்க விடாம கொசுக்கள் வருதுல்ல, இப்படிப்பட்ட கொசுக்கள் முதற்கொண்டும் இன்னும் பலதரப்பட்ட பூச்சிகள் முதற்கொண்டும் இந்த வெயில் காலத்துல அழிக்கப்படுகிறது. அது கொஞ்சம் காலத்திற்கு எந்த ஒரு இனப்பெருக்கமும் இல்லாமல் நீரோட்டம் செய்து சென்று விடுகிறது, ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். ஆக நம்ம சிந்திக்கணும், நம்ம அருகில் இருக்க குட்டை குளம், இந்த தேவையற்ற நீரெல்லாம் சேர்ந்திருக்கக்கூடிய நீர்ல பார்க்கலாம், மழை காலத்துல அதிகமான கொசுக்கள் அதுல இருக்கும், அதிகமான புழுக்கள் அதுல இருக்கும். ஆனா இந்த வெயில் காலத்துல இந்த சூட்டின் காரணமாக எந்த ஒரு உயிரினமும் அதுல இருந்து பெறப்படாது, எந்த ஒரு கிருமிகளும் அதிலிருந்து பெறப்படாதுன்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இது எல்லாம் மேல ஒரு ஹைலினுடைய பெண் தன்னுடைய பெண் வயதை முதிர்வதற்கு முன்னால், அதாவது ஒரு ஐம்பத்தி ஐந்து வயதிற்கு மேலாக மாதாவிடாய் அந்த ஏற்படக்கூடிய காலம் நின்றுவிடும். ஆனா இந்த வெயிலினுடைய தாக்கத்தினால் அது ஐந்து ஆண்டிலிருந்து பத்து ஆண்டு வரை நீண்டு கொண்டே இருக்கும். ஆக என்ன லாபம்? அவர்களுடைய இளமை இன்னும் தக்க வைத்துக் கொள்ளலாம். இதுதான் இந்த வெயிலினுடைய காரணங்கள் இன்னும் போய்கொண்டே இருக்கும். அதிக அதிகமான நன்மைகளை சொல்கிறார்கள். ஒரு தாய் பால் இருக்குது அல்லவா, ஒரு பிள்ளைக்கு புகட்டுகின்ற பால், அந்த மார்பகத்திலிருந்து வரக்கூடிய அந்த பால் அல்லாஹு தஆலா வெயில் காலத்தில் குளிராகவும் குளிர்காலத்தில் ரொம்ப எதமாகவும் அந்த பாலை அந்த பிள்ளைக்கு அந்த குழந்தைக்கு புகட்டுகிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார். எவ்வளவு வல்லமை கொண்ட அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்திலையும் நமக்கு நன்மையைத்தான் நாடுகின்றான். அவனுக்கு எல்லா கோணங்களிலும் நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை நாம் மறக்கக்கூடாது. ஹசரத் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து இவ்வாறு ஒரு செய்தியை கேட்கிறார். ஃபத்வா, எங்கள் ஊர்ல மழையே இல்லை, செடி கொடியெல்லாம் வாடி போயிருச்சு, என்ன செய்யறது அப்படின்னு கேட்கும்போது தௌபாவை தேடிக்கொள்ளுங்க, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுங்க. மீண்டும் வேற ஒரு நபர் கேட்கிறாரு, எங்க ஊர்ல என்ன எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு ஒரு செய்தியையும் சொல்றாங்க. அவருக்கும் சொல்றாங்க தௌபாவை தேடிக்கொள்ளுங்க. மற்றொரு நபர் எனக்கு தொழில்ல லாபமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு பரக்கத்து இல்ல, எனக்கு நான் சம்பாதிக்கக்கூடிய செல்வங்களில் இருந்து எனக்கு சந்தோஷமே கிடைக்கல அப்படின்னு சொல்லும் போது அப்பவும் சொல்றாங்க, நீங்க தௌபாவை தேடிக்கொள்ளுங்க, அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு ஒரு செய்தியை கே சொல்லும் போது பக்கத்துல ஒரு நபர் இருந்து கேட்கிறாங்க, இவர்கள் மூன்று பேரும் கேட்டதற்கு ஒரே ஒரு பதிலை மட்டும் மீண்டும் மீண்டும் சொல்கிறீர்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதிக அழகான பதிலை கொடுத்தார்கள். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், அல்லாஹ்விடத்துல நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க. இன்னஹு கான கஃபாரா, இன்னஹு கான கஃபாரா, அவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பிஅம்வாலி வ பனீன வ யஜ்அல் லக்கும் ஜன்னாதி வ யஜ்அல் லக்கும் அன்ஹாரா. இந்த ஒரே வசனத்தில் மூன்று விதமான ஃபத்வாக்களையும் மூன்று விதமான தேவைகளையுமே அவர்கள் நிறைவேற்றி தந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு நீங்கள் தௌபாவை தேடிக்கொண்டால் அல்லாஹ் மழையை இறக்குகிறான். உங்களுடைய பாவங்களை நீங்கள் குறைத்து நீங்கள் அவன்கிட்ட தௌபாவை தேடுங்கள், உங்களுக்கு மழை இறங்கும். முதலாவது நபருக்கு விளக்கம் கொடுத்தார்கள். وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. மற்ற இரண்டு நபர்களுக்கும் அளித்த பதில், அவர்கள் தௌபாவை அதிகம் அதிகம் தேடிக்கொள்ளக்கூடிய சமயத்துல அல்லாஹ் தஆலா அவர்களுடைய செல்வங்களுக்கு பரக்கத் செய்கிறான், அவனுடைய பிள்ளைக்காக பரக்கத் செய்கிறான் என்ற ஒரு செய்தியை அழகிய முறையில் விவரித்து காட்டினார்கள். அப்போ வெயிலினுடைய உஷ்ணத்தை பற்றி குறக்கூடிய குறை சொல்லக்கூடிய நாம் சிந்திக்க வேண்டும்.
தவறு வேறெங்கும் இல்லை, தவறு வேறெங்கும் இல்லை, நமக்குள்ளதான் நடக்குது. சரியான முறையில நாம் அமல் செய்து அல்லாஹ்விடம் இரண்டு ரக்காய் தொழுது அவனிடத்தில் நாம் துஆ செய்து தௌபாவை தேடினால் நம்மளுடைய வேலைகள் லேசாகும், நமக்கு அதிகமான சந்தோஷம் தரக்கூடிய செல்வம் வரும். ஆக இப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் நாம் அதிகம் அதிகம் தௌபாவை தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வெயிலுக்கு பயந்த மனிதர்களை பற்றி பேசும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நபரை ஒரு போரிற்காக, தபூக் யுத்தத்திற்காக அழைத்தார்கள். முனாஃபிக்கினுடைய கூட்டத்தை அழைத்த போது யாருமே வரல அந்த போருக்காக. அவங்க சொன்ன பதில் அதுதான் இங்க முக்கியமான விஷயம். வெயில் காலமா இருக்குது, வெயில் காலமா இருக்குது. ஃபரிஹல் முகல்லஃபூன பிமக்அதிஹிம் ஹிலாஃப ரசூலில்லாஹ், அல்லாஹ்விற்கும் ரசூலிற்கும் முற்றிலும் மாற்றம் ஏற்படுத்தினார்கள். அவர்கள் சொன்ன செயலிற்கு, அவர்கள் சொன்ன செய்திக்கு நேரடியாக பதிலளித்தார்கள். ஜிஹாதிற்காக போரிற்காக கூப்பிடும் சமயத்துல தன்னுடைய இல்லத்திலே அமர்ந்து கொண்டு அவர்கள் சொன்னார்கள், வகாலு லா தன்ஃபிரு ஃபில் ஹர். அவங்களுக்குள்ளே கூறுறாங்க, லா தன்ஃபிரு, நீங்கள் யாரும் போருக்கு போகாதீங்க. அந்த மனிதர் கூப்பிடுறாரே, அவருக்காக நீங்கள் போருக்கு போகாதீங்க. வெயிலினுடைய உஷ்ணம் மிக கடுமையாக இருக்குது. முனாஃபிகீன்கள் சொன்ன வார்த்தை. அல்லாஹ் அடுத்து பதில் சொல்ல சொன்னான் நபிய, குல் நாரு ஜகன்னம அஷத்து ஹர்ரா, குல் நாரு ஜகன்னம அஷத்து ஹர்ரா. நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வெயிலுக்கு இப்படி பயப்படுகிறீர்களே, நாளை மறுமையிலே இதை விட பயங்கரமான வெயிலை காண்பதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று அல்லாஹ்வே கேட்க சொன்னார். இந்த வெயில் காலத்துல ஒரு நிழல் கிடைச்சிட்டா அங்கேயும் இங்கேயும் மாறி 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 பிரயாணிக்கிறோம். நின்று நின்று இங்க நிழல் இருக்குது, இங்க நிழல் கொடை இருக்குதுன்னு சொல்லி மாறி மாறி, ஒரு புல்லு இருந்தா கூட புல்லுல போய் நின்றுட்டு அடுத்து அங்கிட்டு போறது. அதிகமான நபரை பார்த்திருப்போம், நம்மளும் செஞ்சிருப்போம். ஆனா மறுமையில எந்த ஒரு நிழலும் இல்லாத அல்லாஹ்வினுடைய நிழல் மட்டும் இருக்கக்கூடிய அந்த சமயத்துல நீங்க எந்த நிழல்ல மாறி மாறி நிற்பீங்க? இப்ப நிழலை தேடக்கூடிய அந்த சிந்தனை நாளை மறுமையிலே நாம் எவ்வாறு நிழலை தேடுகிறது, நாம் எவ்வாறு நிழலை பெற முடியும் என்ற நோக்கம், தூர நோக்கு கண் பார்வை, அதனுடைய நுண் அறிவை நாம் சிந்தித்து நாளை மறுமைக்காக இந்த உலகத்திலே நாம் அதிகம் அல்லாஹ்வினுடைய பாதையில் செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக அதிகம் அதிகம் ஜகாத்துகளை வழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவன் சொன்ன கடமைகளை நிறைவேற்றக்கூடிய சக்திகள் இருந்தால் அதை அப்படியே நிறைவேற்றி நாளை மறுமையில் அல்லாஹ்வினுடைய நிழலை, அவனுடைய அர்ஷினுடைய நிழலை, ஏழு நபர்களினுடைய உரித்தான அப்படிப்பட்ட நிழலை நமக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. இந்த வெயிலினுடைய உஷ்ணத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா லேசாக்கி வைப்பானாக. பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் அவர்களுடைய உள்ளத்திற்கு, அவர்களுடைய உடல் பலத்திற்கு தக்கவாறு தாங்கக்கூடிய வெயிலை, நம்முடைய உஷ்ணத்தை, அந்த வெயிலினுடைய உஷ்ணத்தை அல்லாஹ் தஆலா குறைத்து அருள் புரிவானாக. மழையை அதிகம் அதிகம் இறக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. மனிதர்களுக்கு நாம் செய்த அனைத்து நன்மைகளும், மனிதர்களாகிய நாம் செய்த அனைத்து நன்மைகளும் அல்லாஹ் தஆலா முனி முழுமையாக கபூல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.